மதிப்புக்குரிய எஸ் ஆர் கே அப்பு மற்றும் ஒன்றிய கழக செயலாளர் காட்பாடி மத்திய ஒன்றியம் எஸ் சின்னதுரை அவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த அறிமுக கூட்டம் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. மற்றும் கழக உடன் பிறப்புகள் இங்கு வருகை தந்துள்ளார்கள். அனைவருக்கும் கோல்டன் ஈகிள் அணியின் சார்பாக நன்றி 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 என்ற நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்க சொல்வேன், அதை பிழைக்க சொல்வேன், அவன் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
பொன்னாடையை பொன்னாடையாக அணிவிக்கிறார்கள்.
அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊராதான் பிடிப்பார். வருமானம் இல்லை, அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் ஆள் பிடிப்பார். எதிர்காலம் வரும், என்று தடவை வரும். இந்த
அருமையான ஒரு பேட்டிங் இது. சூப்பர் பால் போறது.
மேட்ச் யாருன்னு பார்த்தீங்கன்னா Arani versus Jawathu Super Kings மோதுறாங்க.
Velu and Arani, Velu Jawathu, Arani bowling.
Arani toss win பண்ணி batting choose பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்சுக்கு மொத்தம் எட்டு over கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு ஓவர் பவர் பிளே, அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணோம். ஜாஸ்மன்ஸா மணியும் சூர்யா வந்திருக்காங்க. மணி ஸ்ட்ரைக் பண்ணுறாரு.
பத்து சொல்லிட்டியாண்ணா?
ஃபஸ்ட்டு பவர் பிளே ஒரு போட அஷு வந்திருக்காரு. டீமோட ப்ரைம் பவுலருங்க, பெஸ்ட் பவுலர். ஏன்னா சூப்பர் ஓவரில் வெறும் நாலு ரனில் போட்டு போனார்.
கமான் கமான் அண்ணா.
ஃபர்ஸ்ட் பால், முதல் பாலே நல்ல பாலுங்க, நல்லா லைனில் போட்டார். Dot ball. Third one lovely lovely ball again. அடுத்தடுத்து மூணு டாட் பால்ஸ் லைன்லேயே வைக்கிறாரு அஷு.
பார்க்க முடியும்.
நல்லா செம்மையாக இருக்குங்க பார்க்கவே பந்து.
ஓவர்
ஃபோர்த் ஒன் லவ்லிங்க, அகைன் ஒரு நல்லா லென்த்தில் போட்டிருக்காரு. நல்லா பவுன்ஸ் ஆகுது பந்து, பட்டோன்னே ரேஸ் ஆகுது. Power play first power play over, semifinal match.
நல்லா நல்லா
நாலு பாலுமே செம்மையாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க அஷு. ஃபிஃப்த் ஒன் ஷார்ட்டா, சான்ஸ் ஃபார் கேட்ச், ப்ரெஷருங்க.
தூக்கி அடித்தார். ஆனால் அது ஆறா இல்லை அவுட்டா என்றால் நிச்சயம் கேப்பு.
பெஸ்ட் ஃபீல்டர் இருக்காரு மதனு.
இடையில் இரண்டு ரன்.
ரெண்டு ரன்னு
நான்கா இல்லை, நான்கு மட்டுமே.
முதல் ஓவர் முடிஞ்சிருக்கு, நாலு ரன் வச்சிருக்காங்க ஆரணி. விக்கெட் எடுத்து லாஸ் பண்ணாமல் ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவரே நாலு ரன்னில் போட்டு போயிருக்காருங்க. செம்ம ஸ்டார்ட்டு ஜவாது. மணி வந்திருக்காரு அட்டாக்கு, நியூ பவுலர். ஸ்ட்ரைக்கில் சூர்யா, நான் ஸ்ட்ரைக் பேட்ஸ்மேன் அவர். லாஸ்ட்டு பவர் பிளே ஓவர் இது. ஃபர்ஸ்ட் பால் ஆ மிஸ் பண்ணிட்டாருங்க.
அருமையான கேட்ச் மிஸ் பண்ணிவிட்டார்.
நல்ல கேட்சு, எட்ஜி ஆயிடுச்சு first ball Surya. Second ball ஷாட்டுங்க, short பால் நல்லா நின்று வந்தது, கேட்ச் விட்டாங்க.
ஆஹா ஆஹா ஆறா
அடுத்த பந்து சிக்ஸ் வச்சிருக்காரு சூர்யா.
ஆறு சிக்ஸ்.
லைஃப் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் குவார்டர் ஃபைனல் மேட்ச்சில் செம்ம விளையாட்டு போயிருந்தார் சூர்யா.
அருமை அருமை அருமை. ரொம்ப நேரம் ஓடி நல்லா இருந்தது.
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு சிக்ஸு மூணு நாலு பவுண்டரி அடிச்சுட்டு போயிருந்தாருங்க. கேட்ச் ட்ராப்பு, அடுத்த பாலே சிக்ஸு. ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்தது, ஃபீல்டு இருக்காராங்க.
ஆஹா ஆஹா அருமையாக தூக்கி அடிச்சார். ஆனால் விக்கெட்டாக மாற வாய்ப்பு.
நல்ல கேட்சுங்க, முக்கியமான கேட்ச், மணி கேட்ச்.
நிச்சயம் விக்கெட்டாக மாறியது.
ஏன்னா அவரும் போன மேட்ச் நல்லா விளையாட்டு போயிருந்தாருங்க. ஸ்லாட்ல இருந்தது, சரியாக கனெக்ட் ஆகல பேட்டில், டைமிங் பத்தல அவருக்கு.
அருமை அருமை அடிச்சாரு. அவருமே அவரும் விட்டார். என்ன அடிக்கிறாங்க பிடிக்கிறாங்க.
முதல் விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க ஆரணி மணியோட விக்கெட்டை. லாஸ்ட் ஒன் பவர் பிளேல full toss, chance for catch. அங்கே குமார் இருக்காருங்க, பிடிச்சிட்டாரு.
அருமையாக அடித்தார். நல்ல ஒரு கேட்ச் வாய்ப்பு.
லவ்லி டேக் அண்ட் அகைன் ஒரு விக்கெட்டு.
நழுவ விடவில்லை.
ரெண்டாவது விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டாங்க சுதாகரோட விக்கெட்டை கேப்டன்.
ஒரு விக்கெட் விட்டால்
இவருக்கு ஒரு கேட்ச் வேறு மிஸ் பண்ணியிருக்காங்க சூர்யாவுக்கு. இல்லைன்னா மூணு விக்கெட்டாக கிடச்சிருக்கோம் இந்த ஓவர்லேயே.
பனிரெண்டு.
ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, பவர் பிளேவும் முடிஞ்சிருக்குங்க.
இரண்டு ஓவர் முடிவில் இரண்டு விக்கெட் இழப்புக்கு பன்னிரெண்டு பால்.
பன்னெண்டு ரன் வச்சிருக்காங்க ஆரணி. ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி நல்லாவே போட்டு போயிருக்காங்க ரெண்டு பவர் பிளேவுமே. பவர் பிளே முடிஞ்சிருக்குங்க. அஞ்சு ஃபீல்டு வெளியே வச்சு குமார் வந்திருக்காரு, கொக்கி குமார். நல்லா லெக் ஸ்பின் வேரியேஷன் போடுறாரு பந்தில். First ball first ball reverse கரெக்டாக ஆள் நிற்க வச்சிருக்காங்க.
மறுபடியும் அடித்தார்.
நல்லா டேக்கனாங்க, கரெக்டான ஃபீல்டிங் பிளேஸ்மெண்ட்டுங்க.
ஆஹா ஆஹா இல்லை, வெற்றி மேல் வெற்றி வரணும்.
சூர்யா ஒரு கேட்சை மிஸ் பண்ணாரு, விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க அடுத்த ஓவர்லேயே.
அது மாதிரி விக்கெட் மேலும் விக்கெட் வந்து என்னை சேரணும்.
கரெக்டான ஃபீல்டிங் பிளேஸ்மெண்ட்டு அஷு முதல் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு குமார், கொக்கி குமார்.
குடும்பத்தில்
நியூ பேட்ஸ்மேன் மாவீரன் ஸ்ட்ரைக்கில்.
Second one lovely full toss. இந்த மாதிரி ஆஃப் கட்ரு உள்ளே வந்தது பந்து பட்டோன்னே டாட் பால்.
ரெண்டு பால் யோசிச்சு போடுங்க.
ஃபிஃப்த் ஒன் லவ்லிங்க, லவ்லி பால். அகைன் ஒரு நல்ல லெக் கட்ரு வேரியேஷன்.
போட முடியவில்லை.
அடுத்தடுத்து அஞ்சு டாட் பால்ஸ் போட்டிருக்காரு குமார், கொக்கி Kumar. Last one chance for கேட்சுங்க. Keeper போறாரு வேகமா.
மீண்டும் ஒரு கேட்சாக வாய்ப்பா? நிச்சயமில்லை.
இல்லைங்க, ஆளே இல்லை அந்த இடத்துல. சிங்கிள் வெறும் ஒரு ரன்ல போட்டு போயிருக்காரு குமார். ஒரு விக்கெட் வேறு எடுத்திருக்காருங்க. நல்லா ஓவர் அமைஞ்சிருக்கு இது ஜவாதுக்கு. போட்ட மூணு பேருமே செம்மையாக போட்டிருக்காங்க இது வரைக்கும்.
மூன்று ஓவர் மூன்று விக்கெட், பதிமூணு.
மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு, பதிமூணு ரன் வச்சிருக்காங்க ஆரணி. மூணு விக்கெட் லாஸ் பண்ணி. அஸ்வே வந்திருக்காரு அட்டாக்கு. ஒரு ஸ்பெல் முடிக்கிறாரு. ஸ்ட்ரைக்கில் மாவீரன்.
ஓங்கி அடித்தார், ஆனால் ஒரு ரன் மட்டுமே.
சிங்கிள். நியூ பேட்ஸ்மேன் செல்லா ஸ்ட்ரைக்கில். செகண்ட் ஒன் நல்ல பாலுங்க. லெக் பை ரன் இருக்குது, லெக் பையில் கூட சிங்கிள்.
முடிகிறது.
தேர்ட் ஒன்
மீண்டும் மீண்டும்
பால் பட்டாலே பவுன்ஸ் ஆகுது. பேட் வேகத்துக்குள்ளே வந்ததுங்க பால். அகைன் ஒரு சிங்கிள். அடுத்தடுத்து மூணு சிங்கிள் இந்த ஓவரில். ஃபோர்த் ஒன் பாலுங்க, சரியான பால்.
அருமை அருமை அருமையான ஒரு போல்ட்.
நல்ல ஏர்க்கரு, ஏர்லேயே பறந்து வந்ததுங்க.
அது தொட்டுப்பார் என்ற மாதிரி போட்டாங்க.
ஸ்விங் ஆகி பேட்ஸ்மேன் ஃபுல்லாக ஸ்டன் ஆகி நிற்கிறாரு.
மீண்டும் விக்கெட்.
வினோத் நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில். நல்ல பால்.
ஓட மாட்டாங்க, ஓட மாட்டாங்கண்ணா.
நாலு ஓவர் முடிஞ்சிருக்கு, பதினெட்டு ரன் வச்சிருக்காங்க. நாலு விக்கெட் லாஸ் பண்ணி ஆரணி.
பதினெட்டு ஃபோர்.
கோட்டியா வந்திருக்காரு அட்டாக்கு. அவர் ஸ்பெல்ல அவரும் முடிக்கிறாருங்க. ஆல்ரெடி அஷு முடிச்சிட்டார் அவர் ஸ்பெல்ல. கோட்டியா அவரோட ஸ்பெல்ல முடிக்கிறாரு. ஸ்ட்ரைக்கில் வினோத். ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு, பெரிய ஷாட்டு. எங்கேயோ போயிடுச்சுங்க பந்து. ரொம்ப நேரம் கழிச்சு வந்திருக்கு சிக்ஸு. ஃபர்ஸ்ட் ஓவரில் வந்ததுங்க எனக்கு தெரிஞ்சு.
என்ன பாலா எதுவுமே தெரியல எங்களுக்கு.
ஃபர்ஸ்ட் ஓவரில் செகண்ட் செகண்ட் ஓவரில் வந்தது.
ஏய்.
அதோட இப்போ தான் வருது. வினோத் அடிக்கிற ஃபர்ஸ்ட் சிக்ஸு.
Second short again ஆள் இருக்காங்க இந்த மாதிரி. சான்ஸ் ஃபார் பிடிச்சிட்டாரா? இல்லை, பிடிச்சிட்டாருங்க. நல்லா டேக்கனாங்க, தட்டி பிடிச்சிட்டாரு.
அருமையான ஒரு விக்கெட்.
நல்லா கேட்சாங்க. முக்கியமான சமயத்தில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க வினோத்தோட விக்கெட்டு. ஏன்னா இப்போ தான் ஒரு சிக்ஸர் அடிச்சாருங்க.
விக்கெட்.
அடுத்த பந்து விக்கெட்டு. நியூ பேட்ஸ்மேன் நவீன் ஸ்ட்ரைக்கில். நல்ல பிளே, லாங் ஆனில் போகுது. அங்கே ஆள் வச்சுருக்காங்க. மிஸ்ஃபீல்டு ரெண்டாவது ரன் புஷ் பண்ணுறாங்களா? இல்லைங்க, சிங்கிள். ஓவர் முடிஞ்சிருக்கு. இருபத்தி ஆறு ரன் வச்சிருக்காங்க. அஞ்சு விக்கெட் லாஸ் பண்ணி ஆரணி ரொம்ப ஸ்லோ ஸ்டார்ட்டு.
அஞ்சு விக்கெட், ஐந்து ஓவர் முடிவு. ஸ்கோர் தேர்ட்டி ஃபைவ்.
ஓவருக்கு அஞ்சு ரன் தான் ஆடி இருக்காங்க. ஃபஸ்ட்டே ஒரு ரெண்டு மூணு விக்கெட் போயிட்டாங்க. நல்ல பேட்ஸ்மேன்ஸ்லாம். அடுத்து ரன்னே வரலைங்க. இர்ஃபான் வந்திருக்காரு attack, new bowler, left arm bowler. ஸ்ட்ரைக்கில் நவீன். பால் பாலுங்க. முதல் பாலே ஸ்டெம்ப்பு பக்கத்துலேயே வந்தது. நல்லா லென்த்தில் போட்டார். செகண்ட் பால் ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்தது. நவீன் பெரிய சிக்ஸுங்க. வா,
சிக்ஸ் ஆறு.
உடம்பு லைனு ஸ்லாட்டு ரெண்டுமே கரெக்டாக கலந்தாப்புல வந்ததுங்க. சரியாக மாடிச்சு பந்து, வாரி வெளியே விட்டார். நவீன் அடிக்கிற ஃபஸ்ட்டு சிக்ஸு, டீமுக்கு மூணாவது சிக்ஸுங்க இந்த மேட்ச்சில். ஃபிஃப்த் ஒன் சரியாக கனெக்ட் ஆகல பேட்டில். பாயிண்ட் திசை நோக்கி பந்து போயின்னு இருக்கு. சிங்கிள். ஆறு ஓவர் முடிஞ்சிருக்கு, முப்பத்தஞ்சு வச்சிருக்காங்க ஆரணி. அஞ்சு விக்கெட் லாஸ் பண்ணி இந்த ஓவரில் ஒரு பத்து ரன் வந்திருக்குங்க. நல்ல ஓவர் அமைஞ்சிருக்கு இந்த ஓவர் தான் ஆரணிக்கு. ஏழு வந்திருக்காரு அட்டாக்கு, நியூ பவுலர். ஸ்ட்ரைக்கில் நவீன். இன்னும் ரெண்டு ஓவர் தான் இருக்குது. ஒரு முப்பது ரன்னாக தான் ஆடணும். ஃபர்ஸ்ட் பால் லவ்லிங்க, லவ்லி பால். நல்லா லைனில் போட்டிருக்காரு பந்தை. Dot ball. Third one full toss, no ball கொடுத்துருக்காங்க. Hip no ball. Chance for கேப்பில் போதுங்க பந்து வேகமாக. நல்லா ஸ்டாஃபா ஸ்டாஃப் பண்ணிட்டாரு. ரெண்டு run. Free ball. Chance for catch இருந்தாலும் ஒரு ரன்னு தாங்க ஆடணும். சிங்கிள். ஃபோர்த் ஒன் மாவீரனுக்கு இன்னும் சரியாக கனெக்ட் ஆகலைங்க பேட்டில். எல்லாமே கீழே பாட்டமில் தான் படுது. சிங்கிள்.
சான்ஸ் ஃபார் கேட்ச கருடா இருக்காருங்க, பிடிச்சிட்டாருங்க. நல்ல கேட்ச்சு. இப்போ தான் ஒரு பால் போச்சு பவர் பிளேல, சாரி ஃப்ரீ ஹிட்டில்.
Out
அகெயின் ஒரு விக்கெட்டு. நல்லா விளையாடி இருந்தார் நவீன். அவர் பேட்டில் தாங்க ஒரு சிக்ஸர் வந்தது. அவரோட விக்கெட்டையும் லாஸ் பண்ணிட்டாங்க ஆரணி. ஆறாவது விக்கெட் லாஸ் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலே பிக் மேன் நல்லா ஹைட்டாக போகுது பந்து. சரத் இருக்காரு, பிடிச்சிட்டாருங்க. அகைன் ஒரு நல்ல கேட்சாங்க.
out over.
வந்த ஃபர்ஸ்ட் பாலே மணி ஷார்ட் பாலுங்க, சரியாக கனெக்ட் ஆகல. அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு.
ஏழு ஓவர் முடிவில் நாற்பது
ஏழு ஏழு ஓவர் முடிஞ்சிருக்கு, நாற்பது ரன் வச்சிருக்காங்க.
ஃபார்ட்டி.
ஆறு விக்கெட் லாஸ் பண்ணி ஆரணி. இர்ஃபானே வந்திருக்காரு லாஸ்ட் ஓவர் போட. ஸ்ட்ரைக்கில் மாவீரன். ஃபர்ஸ்ட் பால் ஃபுல் டாஸுக்கு தாங்க ஆடிட்டு இருக்காரு மாவீரன். நல்லா ஃபீல்டிங் அங்கே, எல்லாருமே நல்லா பண்ணுறாங்க fielding. Jawad single. Second one லவ்லிங்க, lovely ball. Left arm bowler நல்ல லைன்லேயே போட்டிருக்காரு. Dot ball. New batsman Siva ஸ்ட்ரைக்கில். Third one full toss again கீழே போதுங்க பந்து லாங் ஆனில். சிங்கிள். லாஸ்ட் ஒன் லவ்லிங்க, சேமா ஸ்டாப் ஆங்க பவுலர்கிட்ட. ரன் அவுட்டு சிங்கிள், ரெண்டாவது ரன்னில் ரன் அவுட்டு. நல்லா ஓவருங்க. ஏன் போட்ட எல்லாருமே செம்மையாக போட்டு போயிருக்காங்க. ஒரு செமிஃபைனல் மேட்ச் ஃபயரால் ஆடிருக்காங்க ஜவா சூப்பர் கிங்ஸு.
நாற்பத்தி மூணு
எட்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, நாற்பத்தி மூணு ரன் வச்சிருக்காங்க ஆரணி.
நாற்பத்தி நாலு அடித்தால் வெற்றி. நாற்பத்தி மூணு பால் ஸ்கோர் டார்கெட் வந்து நாற்பத்தி நாலு.
ஏழு விக்கெட் லாஸ் பண்ணி நாற்பத்தி நாலு ரன் அடிக்கணுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க. போன வந்து ஒரு சிக்ஸருங்க, கவர் பண்ணுறதுல போட்டார். ஷார்ட் அகெயின், சரியான ஷாட். இந்த மாதிரி நின்று வந்தது பந்து, ஒன் பவுன்ஸ் பவுண்டரி. ஏழு ஸ்டார்டிங்லேயே அதிலே ஆட ஆரம்பிச்சிட்டாருங்க.
மூன்று
போன மேட்ச் ஃபர்ஸ்ட் ஒன் இதான் சாரி குவார்டர் ஃபைனல் மேட்ச்சில் சீக்கிரமாக ஓடிட்டாரு. இந்த மேட்ச் நாற்பத்தி நாலு ரன் தான் அடிக்கணும். ஃபர்ஸ்ட்டு ரெண்டு பாலே வந்துச்சு பத்து ரன்னு, ஒரு சிக்ஸு ஒரு ஃபோர். நாற்பத்தி நாலு ரன் தான் அடிக்கணுங்க. ப்ரெஷர் எல்லாம் மாறுறாங்க. ஸ்டார்டிங்லேயே பத்து ரன் வந்துச்சு ரெண்டு பாலுக்கு. Third one lovely lovely ball single. Chiranjeevi new batsman ஸ்ட்ரைக்கில். ஃபோர்த் ஒன் லவ்லிங்க, லவ்லி பால், சரியான பால், நின்று திரும்பிச்சு பந்து. நல்ல ஒரு அவுட் ஸ்விங்கர். ஆடு ஆடு ஆடுறத. ஃபிஃப்த் ஒன் லவ்லிங்க, லவ்லி பிளே, நல்லா கிளான்ஸ் அங்கே. சான்ஸ் ஃபார் பந்து வேகமாக போதுங்க. பவுண்ட்ரி, சரியான ஷாட்டு, உடம்புக்கு வந்த பந்து நல்லா டைம் பண்ணி விட்டாரு. சிரஞ்சீவி அடிக்கிற ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி.
ஃபோர்
இந்த ஓவர்லேயே சிக்ஸு ஃபோரு ஃபோர் ரெண்டு ஃபோர் இருந்துச்சுங்க.
நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ் திரும்பினாரு, கனெக்ட் ஆகலைங்க. டாட் பால், டாட் பாலோட ஓவரை முடிச்சிருக்காரு பார்த்திபன். முதல் ஓவர் முடியல சிக்ஸு ரெண்டு ஃபோர் பத்து பதினாலு பதினஞ்சு பதினஞ்சு ரன்னுங்க.
ஓவர் பதினைந்து.
ஃபர்ஸ்ட் ஓவர் முடிஞ்சிருக்கு, பதினஞ்சு ரன் வச்சிருக்காங்க ஜவ்வாது. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. ஃபஸ்ட்டு பவர் பிளேவே நல்லாவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஜவ்வாது. சிவா வந்திருக்காரு அட்டாக்கு. ஃபர்ஸ்ட் பால் ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு. மிட் விக்கெட்டில் எங்கேயோ போய் விதுங்க. எயில் அடிக்கிற ரெண்டாவது சிக்ஸு. ஷாட்டுங்க. நெக்ஸ்ட் ஒன் ஷார்ட்டா சிங்கிள்.
நாற்பத்தஞ்சுப்பா.
நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு இந்த முறை. ஆ நல்ல ட்ரைங்க, நல்லா ட்ரை.
ஓய், நல்லா ட்ரை போ.
சிக்ஸே போயிருக்கு, நல்லா ட்ரையாங்க.
சிக்ஸ்.
ஃபீல்டர்கிட்ட கடைசியில் நல்லா ஜம்ப்புங்க.
நல்ல ஒரு ட்ரை பா.
சிரஞ்சீவி அடிக்கிற ஃபஸ்ட்டு சிக்ஸு. ஷார்ட்டாக வந்த பந்து பெரிய பவர் போடல, பவர் போட்டிருந்தா இன்னும் நல்லா வெளியே போயிருக்கும். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, அகெயின் இந்த முறை ஸ்கொயர் லேக்கில் போயிடுச்சுங்க.
ஆடா டேய் தம்பி டேய்,
இது பெரிய சிக்ஸு. போன முறை ஃப்ளாட்டாக போய் வந்தது. அடுத்தடுத்து ரெண்டு சிக்ஸு சிரஞ்சீவி பேட்டில்.
சிக்ஸ் ஆறு.
ஷா நெக்ஸ்ட் ஒன் ஆள் இருக்காரு மாவீரனா இல்லை? ஐயோ ரெண்டு பேருமே மிஸ் பண்ணிட்டாங்க. யாராவது ஒருத்தர் போயிருக்கலாம். ரொம்ப லேசியாக இருக்காங்க, ரன் அதிகமாக போயிட்டு இருக்கவே.
ஓவர் முப்பத்தி ஐந்து.
ஆரணி ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, பவர் பிளே முடியுதுங்க. முப்பத்தஞ்சு ரன் வச்சுருக்காங்க. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத ஏழும் சிரஞ்சீவியும். சுதாகர் வந்திருக்காரு அட்டாக்கு. அறுபது விக்கெட்லேருந்து ஸ்ட்ரைக்கில் Chiranjeevi. First ball lovely full toss ball miss பண்ணிட்டாரு. லெக் பைஸில் ஒரு சிங்கிள். செகண்ட் பால் ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு கண்ட்ரி திசையில்.
ஷாட்ரா டேய். இல்ல
ஆறு ஆறு சிக்ஸ்.
எயில் பேட்டில் பறதெல்லாம் எங்கேயோ போகுதுங்க.
பால் போடுப்பா, பால்
எல்லாம் எண்பது மீட்டர் சிக்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் அடித்தது எல்லாமே ஏழு. போன மேட்ச் சீக்கிரமாக ஓட்டிட்டாருங்க அவர்.
பால் போடுங்கண்ணா.
இல்லைன்னா இன்னும் ஸ்கோர் எங்கேயோ போயிருக்கோம். நாற்பது, இன்னும் ரெண்டு அடிக்கணும், இன்னும் ரெண்டு அடிக்கணும் இந்த மேட்ச் ஜெயிக்க. நெக்ஸ்ட் ஒன் லெக் பைஸ் இருக்குல்ல, டேரக்ட் ஹிட்டு அவுட்டுங்க. ஸ்லோவாக போனார், டைரக்டாக பட்டிருக்கு.
அவுட். அருமையான ஒரு த்ரோ பால்.
பார்த்திபன் நல்ல ஃபீல்டிங்க. ஏழு விக்கெட் எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் லவ்லிங்க, ஸ்லோவர் பால் நல்லா திருக்கி விட்டாரு. ஆஃப் கட்டர் வேரியேஷனா சிங்கிள்.
நியூ பேட்ஸ்மேன் மணி ஸ்ட்ரைக்கில். ஃபுல் டாஸு கீழே ஆடி இருக்காருங்க.
ஓவர்.
இந்த மேட்சோட இந்த சிங்கிளோட மேட்ச் முடியுதுங்க.
மேட்சே முடிஞ்சிச்சுப்பா.
செமிஃபைனல் மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள் அந்த டீமுக்கு. தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. ஆ பாருங்க, சேனல் பாருங்கண்ணா, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஆரணி மூணாவது ப்ரைஸ் ஜெயிச்சுட்டு போயிருக்காங்க. வாழ்த்துக்கள் அந்த டீமுக்கும். ஸ்டார்டிங்லேயே ரெண்டு மூணு பேட்ஸ்மேன் சீக்கிரமாக விழுந்துட்டாங்க. எல்லாம் இந்த மேட்ச் இன்னும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக போயிருக்கோம். ஒன் சைடாக போயிடுச்சு மேட்ச்சு, கம்மி டார்கெட்ன்றதுனால.
டேய், என்ன வேண்டாம் தம்பி?